வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் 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 இன்றைக்கி உங்கள் நம்பர் பார்த்துலாம் ஃபஸ்ட்டு ட்ரைல் நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று ஐநூற்றி முப்பது செகண்ட் ட்ரை நம்பர் ஆறுநூற்றி முப்பத்தி ஏழு ஐநூற்றி பன்னெண்டு ட்ரையல் நம்பர் வச்சு கேஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட் எழுநூற்றி நாற்பத்தி மூணு ஆறுநூத்தி அறுபத்தி மூணு நம்ம பிசி பெஸ்ட் போல் ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம் ஆறாம் நம்பர் பார்த்திங்கன்னா பி போல் நமக்கு வந்து சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது இன்னொரு ஆறாம் நம்பர் நமக்கு ஏ போல் வந்து ஹிட் ஆயிடுது போர்டு மாதிரி உட்காந்துருக்குது பெண்டிங் நம்பரில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரெண்டு நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் ஏ போரில் ஆறாம் நம்பர் தான் டார்கெட் பண்ணணும் டார்கெட் பண்ண மாதிரி நமக்கு அதே அதேமாதிரி பி போடலேயே ஆறு நம்பர் தான் டார்கெட் அதே அதேமாதிரி வந்திருக்கு பெண்டிங் நம்பரில் ரெண்டு போர்டு வந்து நீங்கள் ஓப்பன் ஆயிருக்கு வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு என்ன பெண்டிங் நம்பர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஆறு நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் இருபத்தி ரெண்டு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு இன்னைக்கு ரிசல்ட் ஆறுநூற்றி அறுபத்தி மூணு ஏ போர்டு ஆறாம் நம்பர் ஓப்பன் ஆயிடுச்சு நம்ம இப்போ டார்கெட் பண்ண மாதிரி பாஸ் பண்ணிட்டோம் ஏ போர்டு ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ணிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் பி போர்டில் பாருங்க ஆறு பத்தொன்பது நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டார்கெட் பண்ணியிருந்தோம் டார்கெட் பண்ண மாதிரி இன்னைக்கு சூப்பராக வின் பண்ணிட்டோம் இன்னைக்கு வந்து ஏ போர்டு நம்ம பாஸ் பண்ணிட்டோம் பி போர்டு நம்ம பாஸ் பண்ணிட்டோம் பெண்டிங் நம்பர் பார்த்து யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு என்ன ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்தோம்னா அறுநூற்றி அறுபத்தி மூணு நம்ம ஆறாம் நம்பர் மேட்ச் பண்ணியிருந்தோம் ஐம்பத்தி ஆறு அறுபத்தஞ்சு சைபர் ஆறு அறுபது எழுபத்தாறு அறுபத்தி ஏழுன்னு நம்ம கொடுத்துருந்தோம் ஆனால் வந்தது மூணா நம்பர் வந்திருக்கு அது வந்து நமக்கு எதுவும் மேட்சாக போயிடுச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போல் ஏழாம் நம்பரும் ஆறாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம் இதுல வந்து பார்த்தீங்கன்னா போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்க நம்ம சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னிக்கு ஆறுநூத்தி அறுபத்தி மூணு ரிசல்ட்டு அதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஆறாம் நம்பர் பிசி பெஸ்ட் போர்டில் ஆறாம் நம்பர் நமக்கு பி போல் வந்து அற்புதமான வெற்றி போர்டு மரம் வெற்றி கொடுத்துட்டோம் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நம்பர் நமக்கு ஏ போல் நமக்கு ஹிட் ஆயிருக்கு ரெண்டு போர்டில் ஹிட் ஆயிருக்கு பிசி பெஸ்ட் போல் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால் மேட் த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம் ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடுவோம்னு சொல்லியிருந்தோம் ஆனால் பிசி பாஸ் பண்ண முடியாமல் போச்சு ஏன்னா அறுபத்தி மூணு பிசி நம்ம கொடுத்து அறுபத்தி ஏழு கொடுத்துருந்தோம் அறுபது கொடுத்துருந்தோம் அஞ்சு கொடுத்துருந்தோம் ஆனால் அறுபத்தி மூணு இன்றைக்கி பிசியாக வந்திருக்கு இன்றைக்கி நமக்கு மேட்ச் ஆகாமல் போயிடுச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளா லாட்டி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தி நானூற்றி பதினஞ்சு டிராவில் எனக்கு சீசாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சஸ்கிரைப் பண்ணுங்கள் கூட வந்து பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் அந்த பட்டன் மறக்காம அனுப்பிக்கோங்க அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பதிலாக ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற விண்ணி நம்பர்ஸ் அண்ட் உங்களுக்கு புரியாம கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைன்னா ஒரு நல்ல ஐடியாஸ் போட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கிணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நண்பர்கள் வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களுக்கு ஒரு கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் அந்த பெண்டிங் நம்பர்ஸில் ஏ போல் எட்டு வந்து முப்பத்தி ஏழு நாள் ஆகுது ஒன்பது வந்து இருபத்தெட்டு நாள் ஆகுது சைபர் வந்து பதினெட்டு நாள் ஆகுது ஏ போல் ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது பீபல் ஒன்பது வந்து பதினாறு நாள் ஆகுது ஸோ பிபோலில் எந்த ஐடியாவும் இல்லை சிபோல் அஞ்சு வந்து பதினாறு நாள் ஒன்று வந்து பதினஞ்சு நாள் ரெண்டு வந்து பதினாறு நாள் எட்டு வந்து பதிமூணு நாள் ஆகுது சிபோலில் ஒரு ஒன்றா நம்பர் வரலாம் அல்லது ரெண்டாம் நம்பர் வரலாம் இதுதான் நம்மளோட பெனிஃபிட்டாக இருக்குது ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துருவோம் அறுபத்தி ஒன்று அறுபத்தி மூணு அறுபத்திரெண்டு இருபத்தாறு பதினாறு பதிமூணு பன்னெண்டு இருபத்தி ஒன்று முப்பத்தாறு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு முப்பத்தெட்டு எண்பத்தி மூணு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம் இது ஒரு ஏபியோ ஒரு பிசி ஒரு ஏசியோ ஒருத்தன வாய்ப்பு இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸ்சிங் தான் உங்களோட கெஸிங்குங்க என் கசிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சு மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் இங்கே ரவுன் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் நீங்கள் மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் மை டார்கெட்டை பொறுத்தவரை அறுபத்தி மூணு முப்பத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு இருபத்தாறு பதிமூணு முப்பத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தி ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்கோம் இந்த டார்கெட்டில் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னு மட்டும் ட்ரை பண்ணுங்கள் என்ன இது ஒரு கெஸ்சிங்கை மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ವಣಕಂ ನಣೆ ನಾವು ಹಾಡು ತಮಿಳಾ ஸோ இன்றைக்கு பார்த்திங்க இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழானு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்க்ரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படின்ற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து இது பண்ணிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட் ஓகேங்களா இந்த பிளானை வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரினால் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏவிவிசி த்ரீ டிஜிட்டிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க மட்டும் வீடியோ மட்டும்டிய பார்த்த மட்டும்ாயின் அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியும் இந்த பிளான்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க நன்றி வணக்கம் ஓகே பார்த்துக்கலாம் இன்றைக்கியான ஃபார்முலா ஆளுபடு பொறுத்தவரையும் நமக்கு கிடைச்சிருக்கூடிய எண்கள் ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது ஒன்றா நம்பர் கிடச்சிருக்குது இன்றைக்கி வந்து ஆறு அதோடய பவர் ஒன்று வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தோணுது அப்படி தான் கிடைக்குது உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது பாருங்க நேற்று வந்து ரிசல்ட் ஆறுநூத்தி அறுபத்தி மூணு அடிச்சிருக்காங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஆறாம் நம்பர்ல ஒரு நம்பர் ஆறாம் நம்பர் வரணும் அப்படி இல்லைன்னா ஒரு பவர் வரணும் அப்படின்னு எடுத்துக்கிறேன் ஆல் போல் ஆறு அல்லது ஒன்று உங்கள் கணக்கில் இருந்துச்சு மட்டும் ட்ரை பண்ணுங்க இது கெஸ்ஸி மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது இந்த ரெண்டு நம்பர்ல இருந்து ஒரு நம்பராவது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்னைக்கு நம்ம கிடைச்சிருக்கூடிய நம்பர் மூணாம் நம்பர் கிடைச்சிருக்குது ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது ஸோ இது வந்து பிசியில் தான் மேட்ச் ஆகுது உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி ஏ மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்க நான் பிசிலே கொடுக்குறேன் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நம்பிக்கை மூணாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை கொடுக்குறேன் இப்போ கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள் ஏன்னா ஆறுநூத்தி அறுபத்தி மூணுக்கு சி போர்டு வந்து பார்த்திங்கனா மூணா நம்பர் திரும்ப வர மாதிரி இருக்குது அப்படி வரலன்னா ரெண்டாவ நம்பர் வரலாம் அப்படி இந்த மாதிரி கணக்கில் வருது ஸோ கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸி மட்டும்தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மா த்ரீ டிஜிட் பார்த்துருவோம் முந்நூற்றி பதினாறு நூற்றி அறுபத்தாறு முன்னூற்றி அறுபத்திரெண்டு முந்நூற்றி இருபத்தாறு முந்நூற்றி அறுபத்தொன்று ஆறுநூத்தி பதிமூணு ஆறுநூத்தி பன்னெண்டு ஆறுநூற்றி இருபத்தொன்று நூற்றி முப்பத்தாறு ஆறுநூற்றி முப்பத்தொன்று ஆறுநூற்றி ரெண்டு ஆறுநூற்றி இருபத்தி மூணு ஆறுநூத்தி முப்பத்தெட்டு ஆறுநூத்தி எண்பத்தி மூணு இந்த ஃபார்மில் த்ரீ டிஜிட்ல ஒரு பிசியாவது பாஸ் ஆகிற மாதிரி வாய்ப்பு இருக்குது அது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்களால எப்படி மேட்ச் பார்த்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆடோக்கு நோய்ஸோட ஆடோருக்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் போடுங்க சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ